நேயர்களே வணக்கம். இந்த யூடியூப்பு Madathi channel. இவன் வந்து ராமு ஆக்சிடெண்ட் ஆகி இப்போ அதான் காப்பாற்றுறேன். ரொம்ப சீரியஸாக இருந்தது. இப்போ வந்து என் கண்ட்ரோலில் இருக்கான். இவனுக்கு வந்து காலைல வாக்கிங் கம்பல்சரி போனேன். எனக்கு ஆக்சிடெண்ட் ஆனதுனால வாக்கிங் கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு சாப்பாடு போட்டு டிஃபனு கிஃபனு போட்டு இவனுக்கு வேண்டியதை பால் பிஸ்கட்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பான். அந்த உள்ளே இருக்கிறனால, ரூமில் இருக்கிறனால சரி. அப்புறம் அதுக்கப்புறம் என்னுடைய வேலையெல்லாம் பார்ப்பேன். நேயர்களே நேயர்களே இப்போ இந்த சேனல் பார்க்குற நேயர்களை கொஞ்சம் உதவி பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே உள்ள தெருநாய்க்கெல்லாம் வந்து தண்ணி பிஸ்கட்லாம் வைங்க. வாயிலா ஜீவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். காலப்பேரருக்கு புண்ணியமாக இருக்கும். கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் நேயர்களே. தெரு நாய்களுக்கு தண்ணி வைங்க. ஏதாவது பிஸ்கட்டை முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். உதவி பண்ணுங்கள் நேயர்களே. இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much நேயர்களே. நன்றி, வணக்கம் நேயர்களே.